ஆயுதம் ஏந்தி இருக்கக்கூடிய சகல இயக்கங்கள் மீதும் இப்படியான விமர்சனங்கள் இருந்திருக்கிறது. யாரும் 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 இல்லை என்று சொல்லலுமா? விடுதலை புலிகள் மீதும் பல விமர்சனங்கள், பல குற்றச்சாட்டுகளை பலர் சொல்லியிருக்கிறார்.
உண்மையிலே சமகாலத்திலே இந்த வடக்கு கிழக்கினுடைய அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்கிறது?
மக்களுடைய கருத்துக்கள் என்பதற்கப்பால் கட்சிகள் ஒவ்வொன்றுடைய கருத்துக்கள் வெவ்வேறுபட்ட தளங்களிலே இருக்கக்கூடிய ஒரு நிலைமையும் இருந்து கொண்டிருக்கிறது.
இன்றைக்கு வடக்கு கிழக்கிலே பாராளுமன்ற உறுப்பினர்களை காண்பது மிக குறைவாக இருக்கிறது.
மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய பலத்த எதிர்பார்ப்புகள், அந்த அந்த எதிர்பார்ப்புகள், அந்த தேவைகள் முழுமையாக நிறைவேற்றப்பட முடியாத சூழ்நிலை.
தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் இனத்திற்கான அரசியலை செய்யாது தங்களுக்கான அரசியலை செய்கிறார்கள்.
அவைகள் எல்லாரும் அந்த என்னென்று அரசியலுக்கு வர வேணும் அல்லது பதவிகளை பெற்றுக்கொள்ள வேணும் என்றதுக்காக அரசியலுக்கு வந்தாக்களும் இல்லை.
தமிழரசு கட்சியை சேர்த்து கொள்ள வேண்டும், வேறு சில கட்சிகளை சேர்த்து கொள்ள வேண்டும், அதற்கான முன்னெடுப்புகள் ஏதாவது முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறதுவா?
எங்களுக்கு இது தேவை, அது தேவை, அல்லது எங்களுடைய கட்சி முக்கியத்துவம் அடைய வேணும் என்ற விஷயம் எல்லாம் எங்களுக்கு கிடையாது. அது அதை தாண்டி ஒரு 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 கட்டமைப்பாக
தமிழ் தேசிய அரசியல் என்பது இன்றைக்கு ஒரு வயது முதிர்ந்தவர்களினுடைய ஒரு அரசியலாக இருக்கிறது வா என்கின்ற கேள்வியை சொல்லுகிறார்கள்.
அவர்கள் மிக நீண்ட அனுபவம் பெற்றவர்களாக இருக்க, ஏன் தென்னிலங்கை கட்சியெல்லாம் மஹிந்த ராஜபக்ச அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார், அவருடைய வயது, ரணில் விக்ரமசிங்கனுடைய வயது,
புதிதாக வருகிற வாக்காளர்கள் இந்த தமிழ் தேசியம் பற்றிய புரிதல்கள் இல்லாமல் இருக்கிறார்கள்.
உள்ளூராட்சி பிரதிநிதிகளோ அல்லது மாகாண சபை பிரதிநிதிகளோ இல்லை நாடாளுமன்ற பிரதிநிதிகளோ எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அதை தாண்டி.
வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு நிலவரம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறோம். சமகாலத்திலே இந்த ஜனாதிபதி பொது வேட்பாளர் சார்ந்த உரையாடல்கள் தமிழ் பரப்பிலே அதிகம் உரையாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இது சார்ந்த சிவில் அமைப்புகள், அரசியல் கட்சிகள் பல்வேறுபட்ட கூட்டங்களை தொடர்ச்சியாக ஒழுங்கமைத்து வருகிறது. இந்த நிலையிலே இன்றைய நிலவரம் நிகழ்ச்சிக்கு வடமாகாண சபையினுடைய முன்னாள் உறுப்பினர் கஜதீபன் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சார்.
நான் நினைக்கிறேன் சமகாலத்தினுடைய ஒரு அரசியல் நிலவரங்கள், ஒரு புறத்திலே ஒரு தேர்தல் என்பதற்கான ஒரு சமிச்சைகள், இந்த மே தினத்திற்கு கட்சிகள் தங்கள் பலங்களை காட்டுவதற்கான ஒரு களமாக பயன்படுத்தி இருக்கிறது என்று நினைக்கிறேன். உண்மையிலே சமகாலத்திலே இந்த வடக்கு கிழக்கினுடைய அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்கிறது?
வடக்கு கிழக்கினுடைய அரசியல் சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மக்கள் மக்கள் என்பதை விட அது நாங்கள் இனித்தான் மக்களுடைய நிலைப்பாடுகள் என்ன என்பதை ஒரு தேர்தல் வந்தால்தான் அது தெரியும். கட்சிகள் மத்தியிலே குழப்பங்கள், கட்சிக்கு உள்ளேயே குழப்பங்கள், மற்றும் ஒரு ஒரு தெளிவான ஒரு நிலைமையை அறிய முடியாது இருக்கக்கூடிய ஒரு நிலைமை உள்ளபடியே வடக்கு கிழக்கில் இருப்பதாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இதற்கு மேலதிகமாக நீங்கள் சொன்னதைப் போல வடக்கு கிழக்கில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான நிலைப்பாடுகள், அந்த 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 மக்களுடைய கருத்துக்கள், மக்களுடைய கருத்துக்கள் என்பதற்கப்பால் கட்சிகள் ஒவ்வொன்றுடைய கருத்துக்கள் வெவ்வேறுபட்ட தளங்களிலே இருக்கக்கூடிய ஒரு நிலைமையும் இருந்து கொண்டிருக்கிறது.
சரி, மக்களினுடைய கருத்துக்கள், கட்சிகளினுடைய தளங்கள் ஒரு புறத்திலே இருக்கிறது. ஆனால் நீங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரினுடைய பிரத்யோக செயலாளர் என்று நான் நினைக்கிறேன், சித்தார்த்தனுடைய பிரத்யோக செயலாளர். இன்றைக்கு வடக்கு கிழக்கிலே பாராளுமன்ற உறுப்பினர்களை காண்பது மிக குறைவாக இருக்கிறது. அவர்கள் மக்களுக்கான அரசியலை செய்வதில்லை என்கின்ற ஒரு விமர்சனம் இருக்கிறது. ஏன்?
இல்லை, அப்படி இல்லை, நாடாளுமன்றத்துக்கு செல்ல வேண்டியிருக்கும் கொழும்புக்கு. அதற்கு பிறகு அநேகமாக இணையவர்களை பற்றி நான் சொல்வது பொருத்தம் இல்லை. நீங்கள் அந்த குறிப்பிட்டு கேட்டபடியால் சித்தார்த்தனை பொறுத்த வரைக்கும் அதிகமாக நாடாளுமன்றத்துக்கு போய் அதை அந்த அந்த அலுவல்கள் முடிஞ்சால் கூடுதலாக அவருடைய க கந்தரோட வீட்டிலே தான் அதிகமாக மக்களை சந்திக்கிற அந்த செயற்பாடுகள் தொட தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் தங்களுடைய தேவைகளுக்காக வருகிறார்கள். எல்லாவற்றையும் நிறைவேற்ற முடியாது விட்டாலும் செய்யக்கூடிய வேலைகளை நாங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டு தான் இருக்கிறோம். அது அது பொதுவான ஒரு கருத்தியலாக அது எப்பொழுதும் இருந்து கொண்டு தான் இருக்கும்.
இல்லை, இது இது ஒரு பொதுவான கருத்தியலுக்கு அப்பால் இப்போது பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரும் இயங்கு நிலையில் இல்லை என்ற குற்றச்சாட்டு பரவலாக மக்கள் மத்தியில் இருந்து வருகிறது. அது ஏன் அரசியல்வாதிகள் இப்போது மக்களிடமிருந்து அந்நியப்பட்டு தேர்தலுக்கு நாள்
இல்லை, அப்படி இல்லை சாரங்க. அதிகமாக அநேகமாக இப்போ நான் ஏனையவர்களை பற்றி நான் நீங்கள் சொன்னதை போல ஏனையவர்களை பற்றி நான் சொல்ல முடியாது. எங்களை இல்லை இல்லை அப் அப்படி அல்ல.
அப்படியாயின் ஏனையவர்கள் அப்படி இருக்கிறார்கள் என்று நீங்கள் ஒத்துக்கொள்ளு.
அது அது எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை அல்லது இன்னொரு இன்னொரு ஆளை பற்றி நான் சொல்லிடலாம். அது எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்த வேலை திட்டங்களை தொடர்ந்து முன்னெடுக்கிறோம். அது இல்லாத விட அவர் இங்கே இங்கே நிற்க முடியாமல் கொழும்பிலே நிற்க வேண்டிய ஒரு நிலைமைகள் இருக்கிற பொழுது நாங்கள் அந்த வேலைகளை பார்த்துக்கொள்கிறோம். அநேகமாக நான் எங்கள் ஊடாகத்தான் அந்த தொடர்புகள் வரும் என்று சொன்னால், அல்லது அவர்கள் நேரடியாக அங்கே சந்திக்கிறார்கள் என்று சொன்னாலும் அந்த இடத்தில் நாங்கள் ஒருவர் இருந்து அந்த அந்த வேலைகளை நாங்கள் செய்கிறோம். மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய பலத்த எதிர்பார்ப்புகள், அந்த அந்த எதிர்பார்ப்புகள் அந்த தேவைகள் முழுமையாக நிறைவேற்றப்பட முடியாத சூழ்நிலை இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கிறது என்பது உண்மை. சில நேரம் அது அதனுடைய வெளிப்பாடாக நீங்கள் கேட்கிற கேள்விகள் அமைந்திருக்கக்கூடும். அவர்களுடைய தேவைகள் அல்லது ம மக்களுடைய எதிர்பார்ப்புகள் அவற்றை முழுமையாக சில விடயங்களை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கிறது என்பது உண்மை.
சரி, இருக்கின்ற போது இப்போது மக்களிடம் இருக்கின்ற இன்னொரு பெரிய சிக்கல் எப்படி என்றால், இந்த நாடாளுமன்றம் என்பதோடு அரசியல்வாதிகள் இருந்து விடுகிறார்கள். ஆனால் தமிழ் பரப்பிலே இன்றைக்கு இந்த குற்றச்சாட்டு எல்லா பா எல்லா அரசியல் கட்சிகள் மீதும் இருக்கிறது. எல்லா கட்சிகளும் தங்களுடைய அரசியல் கட்சிகளை முழு முழுமையான ஒரு கட்டமைப்போடு பேணுவதில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இது உங்கள் கட்சிக்கும் இன்றைக்கு பொருத்தமாகத்தான் இருக்கிறது. போருக்கு பின்னர் இத்தனை ஆண்டுகள் கடந்து விட்ட பின்னும் தேர்தல்கள் அல்லது அறிக்கைகள் நிகழ்வுகளின் போது மட்டும் கட்சிகளை கட்டமைக்கிறார்கள். ஏனைய விடயங்களிலே கட்சிகளுக்கான ஒரு முறையான கட்டமைப்பு இல்லை என்கின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். அதுதான் ஒரு வேளைகளை இதற்கான காரணமாக அமையுமா?
இல்லை, கட்டமைப்பு இல்லை என்பது இல்லை சாரங்கள். எங்களுடைய நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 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 குறைந்த மிகவும் குறைந்த மக்கள் தொகை வடக்கு கிழக்கில் இன்றைக்கு இருக்கிறார்கள். அந்த மக்கள் தொகைக்கு விட இப்பொழுது நீங்கள் நீங்கள் சொ நீங்களே எல்லோ எல்லோருமே பரவலாக சொல்லப்படுகிற கருத்து கட்சிகள் மிக அதிகமாக இருக்கிறார்கள்.
கட்சிகள் அதிகமாக
கட்சிகளுக்கான உறுப்பினர்கள் என்று பார்க்கிற பொழுது மிகவும் மிக மிகவும் மிகவும் குறைவாக இருப்பார்கள். அல்லது அந்த அந்த நிலைமை தாண்டி இன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் கட்சிகளுக்கு ஆட்களை திரட்டுகிறது என்பதை விட கட்சிக்குள் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆட்களை திரட்டுகிற நிலைமைகள் இருக்கிறது.
வேட்பாளர்களை திரட்டுவதா?
வேட்பாளர் திரட்டுவதல்ல, கட்சிக்குள் ஒரு ஒரு ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தால் அந்த ரெண்டு அந்த யார் யாருக்கு யார் அந்த அந்த அணிகளாக திரளுகிற போக்குகள், இப்படியான பல நிகழ்வுகள் இருக்கிறது. நீங்கள் சொல்லுவது ஒரு மிகவும் சீரியஸான விஷயம். யுத்தத்துக்கு பிற்பட்ட இந்த காலப்பகுதியில் அதுவும் பாதிக்கப்பட்ட ஒரு தேசிய இனமாக மிகவும் பல பலமாக இருந்திருக்க வேண்டிய ஒரு அணி, ஒரு கட்டமைப்பு இன்றைக்கு தமிழர் தரப்பில் அப்படி இல்லாமல் இருக்கிறது என்பது மிகவும் வேதனையானது.
அது எல்லா கட்சிகளுக்கும் சொல்லப்படுகிறது.
எல்லா எல்லா கட்சிகளுக்கும் சொல்லப்படுகிறது. இப்போ நான் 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 சொல்லுகிற விடயம் என்னவென்றால், யுத்தம் நடைபெறும் வரைக்கும் சரி கட்சிகளுடைய தேவைகள் இருந்திருக்கவில்லை அல்லது கட்சிகளுடைய தேவை குறைவாக இருந்தது என்கிற வாதம் ஏற்புடையது. ஆனால் அதற்கு பிற்பட்ட காலத்தில் பிற்பட்ட காலத்தில் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்குள் வேறு வழி இல்லை, யுத்தம் செய்ய முடியாது, ஆயுத ரீதியான போராட்டம் இல்லாத ஒரு நிலைமையில் இருக்கக்கூடிய பலத்தை பிரயோகிப்பதற்கு அல்லது அதை பயன்படுத்துவதற்கு அல்லது அதை பெற்றுக்கொள்வதற்கு ஜனநாயக ரீதியாக இயங்கக்கூடிய சகல தரப்புகளும் சகல தரப்புகளும் என்று நான் சொல்லுகிற பொழுது முழுமையாக எல்லோ எல்லோரையும் சேர்ப்பது என்பதல்ல, ஓரளவுக்கு தமிழ் தேசியத்தோடு வேலை செய்யக்கூடிய தரப்புகள் எல்லோரும் ஒன்றுபட்டு இருந்திருக்க வேண்டிய ஒரு ஒரு கட்டமைப்பாக ஒவ்வொரு கட்சியும் கட்டமைப்பாக இப்போ இப்பொழுது பார்த்தீங்கள் என்றால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்கிற பெயரில் நாங்கள் ஒரு கட்டமைப்பை இப்பொழுது எல்லா இடங்களிலும் உருவாக்கி வருகிறோம். இப்பொழுது சிறிது சிறிதாக.
போதும். நான் நினைக்கிறேன், நான் கஜதீபன் அண்ணாவை ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு முதல் ஒரு நேர்காணலை செய்திருந்தேன். அதற்கு பிறகு பாராளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தனை ஒரு நேர்காணல் செய்திருந்தேன். சுரேஷ் பிரேமச்சந்திரனை நேர்காணல் செய்திருக்கிறேன். நான் நினைக்கிறேன் அந்த கட்சியினுடைய மூத்த செயற்பாட்டாளர்கள், மூத்த தலைவர்கள், இளைய தலைவர்கள், இவர்கள் எல்லோரும் சொல்லுகிற விடயம், நாங்கள் இன்னமும் கட்டமைத்துக் கொண்டுதான் வருகிறோம்,
இல்லை சாருங்க, நான் நான் நாங்கள் எல்லாம் கட்டமைச்சிட்டோம், எங்கள்கிட்ட எல்லாம் பெரிய பெரிய தளங்கள் இருக்கின்றெல்லாம் நான் சொல்ல வரையில்லை. நான் ஆரம்பத்திலேயே சொன்னதை போல
பலவீனங்கள் இருக்கிறதை ஏற்றுக்கொள்ள.
மி மிகப்பெரிய பலவீனங்கள் இருக்கிறது. இப்பொழுது நான் நான் கூட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக நாங்கள் கட்டமைக்கிற பொழுது கூட எனக்கு ஒரு சிந்தனை இருக்கிறது, ஏன் நாங்கள் இதை தாண்டி இதற்குள் வெளியிலே நிற்கக்கூடிய தமிழரசு கட்சியோ சரி, க காங்கிரஸ் எந்த காலத்திலும் ஒன்று ஒன்றுபட்டு வேலை செய்ததில்லை என்பதால் அவர்களை நாங்கள் ஒரு பக்கத்தில் விட்டுவிட்டு தமிழரசு கட்சி இவ்வளவு காலமும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒன்றுபட்டு இருந்தது, அது அது கூட எங்களோடு இந்த கட்டமைப்பிலே இருந்து ஒரு ஒரு கட்டமைப்பாக பெருங்கட்டமைப்பாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்குமே என்கிற ஒரு சிந்தனை கூட எங்களிடம் இருக்கிறது. ஏன் நான் இதை சொல்லுகிறேன் என்றால், அப்படி இல்லாமல் நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு தரப்பாக இருந்து கொண்டிருக்கிற பொழுது அது ஒரு ஒரு இனத்துக்கான ஒரு பெரிய பலத்த பின்னடைவாக இருக்கும் என்பதுதான் என்னை போன்றவர்கள் நினைக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது.
அப்படியாயின் இன்றைக்கு இருக்கின்ற தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் இனத்திற்கான அரசியலை செய்யாது தங்களுக்கான அரசியலை செய்கிறார்கள்.
இல்லை, அப்படி இல்லை. கட்சிகளுக்குள் தங்களுக்கான வேலைகளை செய்யக்கூடியவர்களும் இருக்கிறார்கள், அதை நான் மறக்கவில்லை. அது எங்கேயும் எங்கேயும் இருப்பினும். ஆனால் அதை தாண்டி அதை தாண்டி இன ரீதியாக அல்லது மக்களுக்காக வேலை செய்ய செய்வதற்காகத்தான் அரசியல் கட்சியை உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனபடியால்
அந்த தெளிவு இன்றைக்கு தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற அரசியல் கட்சி தலைவர்களிடம் இருக்கிறது.
இல்லை, ஒட்டுமொத்தமாக இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன். அது இல்லாமல் அரசியலும் செய்ய முடியாது. இப்பொழுது இப்போ நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய தலைவர்கள், நான் எல்லாரும் இப்போ எங்களுடைய நீங்கள் ஆரம்பத்திலே கேட்க கேட்டதைப் போல இப்போ சித்தார்த்தன் அண்ணையாக இருந்தால் அவருக்கென்ற எந்த தேவைகளும் இல்லை. எந்த தேவைகளும் இல்லை இல்லை என்று நான் சொல்கிறது, அவைகள் எல்லாரும் அந்த என்னென்று அரசியலுக்கு வர வேணும் அல்லது பதவிகளை பெற்றுக்கொள்ள வேணும் என்றதுக்காக அரசியலுக்கு வந்தாக்களும் இல்லை. லண்டனில் படித்து கொண்டு இருந்துட்டு லண்டனில் வேலை செய்து கொண்டு இருந்துட்டு அந்த வேலைகளை எல்லாத்தையும் விட்டுட்டு இயக்கங்களுக்கு வந்தாக்கள். இயக்கங்களுக்கு வருகிற பொழுதும் தேர்தலில் கேட்கணும் நிலைப்பாடு இருக்கே இல்லை. அதுக்கு பிறகான கால சூழ்நிலைகளில் தேர்தலில் கேட்டார்கள், வெற்றி பெற்றார்கள். இப்போ பல நேரங்களில் அவர்கள் தோல்வி அடைந்தார். நீங்கள் பார்த்தீங்கன்னா சித்தார்த்தனா தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு நாடாளுமன்றத்துக்கு போனார், ரெண்டாயிரம் வரைக்கும் இருந்தார். பிறகு ரெண்டாயிரம் ஆண்டு தோல்வி அடைந்தார், ரெண்டாயிரத்தி ஒன்று வெற்றி பெற்றார், ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் இருந்தார்.
பிறகு தோல்வி
அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து அவர் ரெண்டாயிரத்தி பதிமூன்று வரைக்கும் மாகாண சபை தேர்தல் வரைக்கும் அவர் நாடாளுமன்றத்துக்கு போகவில்லை.
பிறகு ரெண்டாயிரத்தி பத்து பதினைந்து சபை.
ஆனால் அதுக்காக அரசியலை விட்டுட்டு அல்லது அரசியல் இது தேவையில்லைன்னு சொல்லி போட்டும் விட்டுட்டு போக இல்லை. இப்போ நான் ஏன் இவரை மட்டும் சொல்கிறேன், இதை போல பலர் இருக்கிறார்கள், இதை போல பலர் இருக்கிறார்கள். நான் ஏன் இவர்களை சொல்கிறேன்னா, இந்த இவரை இவர் இவரை சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கிற காரணத்தினால் நான் இந்த இவர்களை சொல்கிறேன். அப்படியே நாளைக்கே ஒரு தேர்தல் களம் வந்து நாங்கள் வெற்றி பெற முடியாத விட்டாலும் நாங்கள் தேர்தலை களத்தை விட்டுட்டு நாங்கள் போயிருக்கோம் போய்விட போவதில்லை. இந்த களத்தில் இது இந்த இங்கே தமிழ் மக்களுக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய நன்மைகளுக்கும் தீமைகளுக்கும் நாங்களும் பொறுப்பானவர்களாக இருக்கிறோம். எங்களுடைய கட்சியும் பொறுப்பானதாக இருக்கிறது. ஆனபடியால் நாங்கள் இது இறுதி வரைக்கும் இந்த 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 களத்திலே வேலை செய்ய வேண்டிய ஒரு ஒரு கடமைப்பாடு எங்களுக்கு இருப்பதாகவே நாங்கள் ஒவ்வொருவரும் நம்புகிறோம் என்பதுதான் எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது.
சரி, உங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு அது என்று சொல்லுகிறீர்கள். ஏன் என்னுடைய கேள்வி இதுதான். நான் நினைக்கிறேன் ஒரு மாகாண சபையிலிருந்து பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள், என்னுடைய அரசியல் என்பது ஒரு தளம் சார்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிற போது ஏன் மக்களுக்கான ஒரு அரசியலை, கட்சி தாண்டிய ஒரு அரசியலை இந்த பதினைந்து ஆண்டுகளில் செய்து முடிக்க முடியவில்லை? எல்லோருமே நாங்கள் கட்சி அரசியலை மட்டும் யோசிக்கிறோம்.
இல்லை, கட்சி அரசியல் என்பதல்ல. இப்போ நான் அதை அதை அதைத்தான் நான் அதைத்தான் நான் சாரங்கன் சொன்னான்.
ஒரு நாடாளுமன்றம், மாகாண சபை.
இப்போ நான் சொல்லுகிற பொழுதே நான் உங்களுக்கு ஆரம்பத்திலேயே சொன்னது, நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை நாங்கள் வடிவமைக்க கட்டமைக்கிற பொழுது அல்லது கிளைகளை உருவாக்குகிற பொழுது அதற்குள் வேறு தமிழ் தேசிய கட்சிகளும் பெற வேணும் என்று நாங்கள் சொல்லுகிறோம்டா, எங்களுடைய கட்சி அல்லது எங்களுடைய கட்சி சின்னம் அது அது அதை என்பதையெல்லாம் தாண்டியே நாங்கள் த தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருக்கைக்கே சாரங்க நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருக்கைக்குள்ளேயே நாங்கள் பலமாக இந்த இந்த மாவட்டத்தில் ஒரு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோடு இந்த மாவட்டத்தில் இருக்கைக்கே யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உள்ளூராட்சி சபைகளில் எங்களுக்கு இருந்திருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எண்ணிக்கை பதினேழு தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இருபத்தஞ்சு பேர் போட்டியிட சந்தர்ப்பம் கிடைத்தது, பதினேழு பேரை நாங்கள் வெற்றி பெற்றோம். ஒரே ஒரு சபையை தான் எங்களுக்கு தரப்பட்டிருந்தது. ஆனால் அதெல்லாம் அதெல்லாம் நாங்கள் கட்சி கட்சியாக நாங்கள் அது எங்களுக்கு அது கூட வேணும் அது குறைய வேணும் என்றெல்லாம் நாங்கள் சண்டை பிடிச்சு அதை குழப்பி விடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருந்த நாங்கள் நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், உள்ளூராட்சி பிரதிநிதிகளோ அல்லது மாகாண சபை பிரதிநிதிகளோ இல்லை நாடாளுமன்ற பிரதிநிதிகளோ எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அதை தாண்டி ஒட்டுமொத்தமாக ஒன்றுபட்டு ஒரு ஒரு விடயத்தை முன்னகர்த்த வேண்டும் என்றதில் நாங்கள் தெளிவாக இருந்திருக்கிறோம் என்றதை தான் நான் சாரங்கள் சொல்கிறோம். அது அது இது இது கூட கட்சி என்கிறதை தாண்டியான ஒரு வேலை திட்டமாகத்தான் நாங்கள் முன்னிலைப்படுத்தி வேலை செய்ய வேண்டும் என்றதில் ஒரு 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 சின்ன ஒரு எக்ஸாம்பிள், ஒரு சின்ன ஒரு உதாரணமாகத்தான் நான் உங்களை சொ அதை குறிப்பிட விரும்புகிறேன்.
சரி, இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்கின்ற ஒரு கட்சி உள்ளூராட்சி மன்றத்தோடு ஒரு மக்கள் மத்தியிலே ஒரு பேசுபொருளை உருவாக்கி இருந்தது. ஆனால் நான் இப்போது என்னுடைய ஊடக நான் பார்த்து கொண்டிருக்கிற ஊடக அவதானிப்புகள் சார்ந்து அதிலே ஒரு சிலரை மட்டும்தான் காணக்கூடியதாக இருக்கிறது, சிலரை காண கிடைப்பதில்லை என்கின்ற ஒரு விமர்சனம் இருக்கிறது. அது எந்த கட்சியை நான் சொல்லுகிறேன் என்று சில வேளைகளில் உங்கள் கட்சிக்குள் நாங்கள் குழப்பங்களை ஏற்படுத்த ஒரு ஊடகவியலாளர்களாக நாங்கள் விரும்பவில்லை. சில பேரை காண்பது இல்லை என்கின்ற ஒரு விமர்சனம் இருக்கிறது. ஏன் அவர்கள் ஒதுங்கி கொண்டு விட்டார்களா, அல்லது அவர்கள் இயங்குவதிலே அல்லது மக்கள் செயற்பாடுகளிலே ஈடுபடுவதற்கு?
இல்லை, ஐந்து கட்சிகள் ஐந்து கட்சிகளுடைய உறுப்பினர்கள் தலைவர்கள் எல்லா அநேகமாக எல்லா நிகழ்ச்சிகள்லையும் ஐந்து கட்சியினுடைய தலைவர்களும் ப பங்கெடுக்கிறார்கள். இப்போ இறுதியாக நடந்த மேதின கூட்டத்திலும் எல்லா க கட்சியினுடைய தலைவர்களும் பங்கெடுத்தார்கள். ஸ்ரீகாந்த அண்ணன் மட்டும் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் சுகமில்லாமல் இருந்தார். அதற்கு பதிலாக ஒரு பிரதிநிதி அங்கே அனுப்பியிருந்தார். மற்றபடி எல்லா கட்சி தலைவர்களும் இதில் பங்கெடுத்தார்கள். அதனுடைய அநேகமான நடைபெறுகிற அநேகமான கூட்டங்கள் எல்லாத்துலேயும் வந்து கலந்து கொள்கிறார்கள்.
அப்படியாயின் இப்போதும் அந்த கட்சி ஒரு
இல்லை, அது ஒரு கட்டமைப்பாக இருக்குது. அதில் அதில் பெரிய அதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
அந்த கட்டமைப்பை நீங்கள் சொல்லுகிறீர்கள், அதிலே தமிழரசு கட்சியை சேர்த்துக் கொள்ள வேண்டும், வேறு சில கட்சிகளை சேர்த்துக் கொள்ள வேண்டும், அதற்கான முன்னெடுப்புகள் ஏதாவது முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறதுவா?
இல்லை, கட்டாயமாக நாங்கள் எப்பொழுதும் அதைத்தானே நாங்கள் சொல்லி வாரோம். நான் ஆரம்பத்திலேயே சொன்னதை போல இப்போ எங்களுக்கு இது தேவை அது தேவை அல்லது எங்களுடைய கட்சி முக்கியத்துவம் அடைய வேணும் என்ற விஷயம் எல்லாம் எங்களுக்கு கிடையாது. அது அதை தாண்டி ஒரு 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 கட்டமைப்பாக ஒரு நீங்களே ஆரம்பத்தில் சொன்னீங்கள், அந்த ஆதங்கம் எல்லாருக்கும் இருக்குது. இவ்வளவு காலமாக அதுவும் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு தேசிய இனம், ஒரு விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இனம், இன்னும் ஒரு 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 பலமான ஒரு கட்டமைப்பாக நீங்கள் நாங்கள் இயங்க முடியாமல் இருக்கிறோம். இப்பொழுது கூட நீங்கள் சில நேரம் அதை அடுத்தடுத்த கட்டங்களில் கேட்கக்கூடும். ஒரு ஒரு பொது வேட்பாளரை களத்துக்கு கொண்டு வந்து அவரை முன்னிலைப்படுத்தி அதை அதன் மூலமாக சில விடயங்களை வலியுறுத்துகிற ஒரு ஒரு செயற்பாடை மேற்கொள்ள வேண்டுமென்றால் கூட எல்லா கட்சிகளும் எல்லா எல்லா தமிழ் தேசியத்தையோடு வேலை செய்கிற கட்சிகளும் ஒன்றுபட்ட ஒரு நிலைப்பாட்டுக்கு வருவார்களா அல்லது அந்த விடயங்களை முன்னகர்த்துவதற்கு கூட இன்றைக்கு முடியாமல் இருக்கிறது. அப்படியான பல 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 பலவீனங்கள், பல குறைபாடுகள் இருந்து கொண்டு தான் இருக்கிறது.
சரி, நான் என்னுடைய முதல் பகுதிகளிலே கேட்க விரும்புகிற ஒரு கேள்வி, இந்த குற்றச்சாட்டை பலர் முன்வைக்கிறார்கள். எப்படி என்றால், தமிழ் தேசிய அரசியல் என்பது இன்றைக்கு ஒரு வயது முதிர்ந்தவர்களினுடைய ஒரு அரசியலாக இருக்கிறது வா என்கின்ற கேள்வியை சொல்லுகிறார்கள். தென்பகுதிகளிலே புதிய இளையவர்கள் வருகிறார்கள். இப்போது கஜதீபன் சொல்லலாம், நான் இளையவர், நான் அரசியலிலே இருக்கிறேன் என்றாலும் அது எந்தளவு தூரம் அது செயற்பாட்டு அரசியலிலே கஜதீபன் இருக்கிறார் அல்லது ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்ட அரசியலிலே இருக்கிறார் என்ற கேள்வி கஜதீபனுக்கே சில வேளைகளில் இருக்கலாம். ஏன் எங்கள் மத்தியிலிருந்து முதியவர்களை கேட்டால், அந்த வயது முதிர்ந்தவர்களை கேட்டால் நாங்கள் இளையவர்களுக்கான அனுபவம் இளையவர்களுக்கு காணாது என்கிறார்கள். எப்போது இளையவர்கள் அரசியலுக்கு வந்து?
இல்லை சாரங்கன், அது அது ஒரு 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 தவறான கற்பிதம் என்று தான் நான் பார்க்கிறேன். எப்படி என்றால், இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேணும் என்றது உண்மை. அது அது வந்து அதில் எங்கட இதில் பெரிய இடைவெளி வந்துடுது என்றால் மிக நீண்ட காலம். நான் ஆரம்பத்திலே சொன்னது போல் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஒரு ஜனநாயக கட்டமைப்பினுடைய தேவைகள் அல்லது ஜனநாயக கட்சிகளுடைய அதிக அதிக முக்கியத்துவங்கள் இங்கே எழுந்தன. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எழுபதுகள் எழுபதுகளின் ஆரம்பங்களிலிருந்து அல்லது அது அதற்கு முன்னைய காலத்திலிருந்து அது தமிழரசு கட்சி, அது அதற்கு பிறகு தமிழர் விடுதலை கூட்டணியாக இளம் தலைவர்கள் தான் செல்வா த தந்தை செல்வா அமிர்தலிங்கத்தை அழைத்து வருகிற பொழுது அவருக்கு ஒரு இருபது இருபத்தோரு வயது தான். அதே போல் மிக இளம் வயதில் கூட எல்ல எல்லாரையும் இப்போ சம்பந்தன் ஐயாவை அவர் வீடு தேடி சென்று அழைத்து வருகிற பொழுது அவருக்கு மிக இள வயது தான் இருந்தது. எழுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலெல்லாம் சம்பந்தன் ஐயா களத்துக்கு வந்தார். அப்படி அன்றைக்கு இருந்திருக்கக்கூடிய தலைவர், இன்றைக்கு மிகவும் வயது மூத்தவர்களாக இருக்கக்கூடிய தலைவர்கள் மாவை என்ன மிக இளம் வயதிலேயே களத்துக்கு வந்த ஒருவர் தான். அதுபடி அது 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 ஒரு மிக நீண்ட இடைவெளி ஏற்பட்டிருந்தது யுத்தத்தின் காரணமாக. ஜனநாயக அரசியலினுடைய அல்லது அதை அதை அதன் மூலமாக வேலை வேலை செய்து அதன் மூலமாக தீர்வுகளை எடுக்க முடியும் என்கிற நம்பிக்கையெல்லாம் மக்கள் மத்தியில் இல்லாத நிலைமை இருந்த பொழுது ஜனநாயக ரீதியான கட்சிகளுடைய கட்சிகளிலே இணைந்து வேலை செய்வதில் இளைஞர்கள் பெரிய அளவிலே ஆர்வம் காட்டவில்லை. அதை காட்ட முடியாத நிலைமைகள் எல்லாம் இருந்தது. அது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் அதற்கு பிற்பட்ட காலம் அதற்கு பிற்பட்ட காலத்தில் சிறிது சிறிதாக இளம் தலைமுறையினர் வந்திருக்கிறார்கள். நீங்கள் கேட்டதை போல இப்போ இருக்கக்கூடியவர்கள் வயது மூத்தவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் மிக நீண்ட அனுபவம் பெற்றவர்களாக இருக்க, ஏன் தென்னிலங்கை கட்சியெல்லாம் மஹிந்த ராஜபக்ச அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார், அவருடைய வயது, ரணில் விக்ரமசிங்கனுடைய வயது, எல்லோரும் வயது மூத்தவர்களாகத்தான் இருக்கிறார்.
ஆனால் தென்பகுதிகளிலே இருக்கிற அரசியல் நிலவரங்களை பொறுத்தளவிலே இளையவர்களும் அதிகமாக அரசியலுக்கு வந்திருக்கிறார்.
அது அரசியலில் மிக அதிகமாக இப்போ உதாரணமாக இருநூற்றி இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்றத்தில் தமிழர் தரப்பிலே இருக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை ஒரு பத்து பதினைந்து பேர் தான். ஏனையவர்கள் எல்லோரும் ஏனையவர்கள் எல்லாரும்
பெரும்பான்மை.
பெரும்பான்மையினத்தை சார்ந்திருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது அப்படி இருக்கிற பொழுது ஒரு சில இதை தவிர ஏனையவர்கள் மிக அதிகமான வீதாசாரத்திலே அவர்கள் அதிகமாக இருப்பார்கள். இங்கே இந்த இந்த களத்தை பொறுத்த வரைக்கும் இளந்தலைமுறை அரசியலுக்கு வர வேண்டும் என்பது உண்மை. அது ஒரு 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 இங்கே உள்ளூராட்சி சபை தேர்தல் நடக்கவில்லை. நடந்திருந்தால் பல இளம் தலைவர்கள் அரசியல் உங்களுக்கே தெரியும் சாருங்க, பல பிரதேச சபைகளிலே மிக இளைஞர்கள் இருந்தார்கள். மாகாண சபை தேர்தலில் இருந்த பொழுது பல இளைஞர்கள் மாகாண சபையை அலங்கரித்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் இளைஞர்கள் கேட்காமல் இல்லை, பெண்கள் கேட்காமல் இல்லை. ஆனால் மக்கள் மக்களுடைய விருப்பங்களை அல்லது மக்களுடைய வாக்குகளை பெற முடியாமல் நாங்கள் இருந்தது. அது எங்களுடைய தவறு என்றும் சொல்ல முடியாது. மக்கள் வாக்களித்தால் நாங்கள் இளம் தலைமுறையில் இருக்கக்கூடியவர்கள் நாடாளுமன்றம் செல்லலாம். அதுக்காக நான் மக்களையும் குறை சொல்லவில்லை. ஆனபடியால் இளைஞர்களுடைய தேவை, பெண்களுடைய தேவை மிக அதிகமாக இருக்கிறது என்பது உண்மை. அதற்காக அவர்கள் விடுகிறார்கள் இல்லை, அவர்கள் கட்டிப்பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
ஏனென்றால் நான் இந்த விமர்சனத்தை எப்படி இதிலிருந்து ஆரம்பிக்கிறேன் என்றால், நான் அனந்தி சசிதரனை முன்னாள் விவசாய அமைச்சர் என்று நினைக்கிறேன், அவரை ஒரு பேட்டி நேர்காணல் செய்திருந்த போது அவர் சொல்லியிருக்கிற விடயம், முன்னாள் இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய கட்சி என்று உங்கள் கட்சியை விமர்சனம் செய்திருந்தார். அதனால் தான் நான் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறேன்.
இல்லை, விமர்சிக்கிறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இப்போ என்னடா ஒரு விஷயத்தை இப்போ நாங்கள்
இல்லை, அது அந்த வயது, அவர்களினுடைய அனுபவம் சார்ந்த அவர்களினுடைய விமர்சனங்கள் எந்த அளவு தூரம் சரியாக, ஏனென்றால் எழுபது வயதை கடந்தவர்கள் தான் இன்றைக்கு தமிழ் பரப்பிலே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அவர்களினுடைய இயங்கு நிலை எப்படி இருக்கிறது, இனத்திற்கான அரசியலை எந்த அளவு தூரம் செய்கிறார்கள் என்கின்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது தானே.
இல்லை, அனுபவ மிக்க ஆற்றல் மிக்க மூத்த தலைவர்கள் எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம் என்பதில்லை, அது வெல்ல.
தேவை என்பதை சமூகமும் சமூகமும் நாங்களும் உணர்கிறோம்.
ஓ
ஆனால் அவர்களினுடைய இயங்கு நிலை சார்ந்துதான் சில கேள்விகள் இருக்கிறது.
இல்லை
சிலர் குறிப்பாக இப்போதெல்லாம் சம்பந்தன் ஐயாவினுடைய இயங்கு நிலை சார்ந்து ஒரு திருகோணமலை பா பாராளுமன்ற உறுப்பினர் சார்ந்து பல்வேறுபட்ட விமர்சனங்கள் இருக்கிறது. அதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள்?
இல்லை, அவர் ஒரு மூத்த தலைவர். அவர் அவர் இப்பொழுது வயது வயது மூப்பின் காரணமாக இயங்க முடியாமல் இருக்கிறார் என்பது உண்மை.
இயங்கு நிலை சார்
அது தொடர்பாக அவர் அவர்களுடைய கட்சி சார்ந்து அவர்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். நாங்கள் அதை பற்றி கருத்து சொல்வது
இல்லை, அதை வைத்து ஏனைய கட்சிகளுக்கும் இந்த விடயங்களை
பொருத்தமாக இருக்காது. ஆனால் ஏனையவர்களுக்கு அந்த பிரச்சனை இதுவரைக்கும் இருக்கே இல்லை. ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அநேகமாக எல்லோரும் மிகவும் ஆரோக்கியமாக வேலை செய்வதாகத்தான் நான் கருதுகிறேன். ஆனால் எல்லா கட்சிகளும், இப்போ விக்னேஸ்வரன் ஐயாவோட கட்சியிலையும் இளைஞர்கள் வயது குறைந்தவர்கள் போட்டியிட்டார்கள். விக்னேஸ்வரன் ஐயா தான் வெற்றி பெற்றார். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கிற பொழுதும் பல இள இள இளைஞர்கள், என் சகோதரி ரவிராஜ் அவர்கள் ரவிராஜ் அவர்களுடைய சசிகலா அவர்கள் போட்டியிட்டார்கள்.
சசிகலா
அவர்கள் வெற்றி வாய்ப்பு இழந்தார்கள். நாங்கள் போட்டியிட்டோம், வெற்றி வெற்றி பெறவில்லை. ஆனோல் போட்டியிட்டார், வெற்றி பெறவில்லை. அவர்களுக்கு இளம் வயதுதான். அது மக்களுடைய தீர்ப்புக்கு நாங்கள் மரியாதை கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆனால் அது அதை தாண்டி மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள், மக்கள் மத்தியிலே விருப்புக்குரியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். இது ஜனநாயக ரீதியாக நடைபெற்ற தேர்தல். வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கக்கூடியவர்கள் அல்லது அந்த இடங்களை எப்படியும் தாங்கள் தட்டி பறிக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் இப்படியான விமர்சனங்களை செய்யக்கூடும். இதை நாங்கள் எதிர்கொள்ளத்தான் வேணும்.
சரி, இது புற ஒரு புறம் இருக்கின்ற போது இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குள்ளாகி இருக்கிறது. எப்படி என்றால், இந்த இன்றைக்கு தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற கட்சிகள் வாக்கரசியலிலே மட்டும் ஈடுபடுகிறது. புதிதாக வருகிற வாக்காளர்கள் இந்த தமிழ் தேசியம் பற்றிய புரிதல்கள் இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்கள் தென்னிலங்கை கட்சிகளை நோக்கி நகர்கிறார்கள். உண்மையிலே தமிழ் தேசியம் பற்றிய ஒரு கருத்தியலை, புரிதலை எங்கள் தமிழ் தேசிய பரப்பிலே இயங்குகின்ற கட்சிகள் வழங்க தவறுகிறார்கள் என்கின்ற ஒரு விமர்சனம் இருக்கிறது தானே, அதை ஏற்றுக்கொள்கிறீர்களா?
இல்லை, நிச்சயமாக மோ இந்த நான் அந்த இயக்கங்களில் இருக்கே இல்லை. ஆனால் முன்னைய காலங்களில் ஒவ்வொரு இயக்கங்களும் ஆட்களை தங்களுக்கு புதிதாக ஆட்களை சேர்க்கிற பொழுது அந்த அதை அவர்களுக்கு கல்வி கற்பிப்பதற்கென்றே ஒரு அணியினை வைத்து அவர்களுக்கு அரசியல் ரீதியான வகுப்புகளை அவர்கள் எடுப்பார்கள். முன்னைய காலங்களில் எப்படியான அரசியல் வரலாறுகள் இருந்தது, எப்படியான செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டது என்பது தொடர்பான அரசியல் கட்டாயமாக அது செய்ய வேணும். அப்படி செய்யாது போனால் இப்பொழுது கூட அது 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 மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது. அதனால் தான் பலர் முன்னைய காலங்களில் இப்படியான செயற்பாடுகளில் முன்னைய காலங்களில் மிக மோசமான அரசாங்கத்தோடே எந்த காலத்திலும் அமைச்சு பதவிகளை எடுத்துக்கொண்டிருந்திருக்கக்கூடியவர்கள், அரசாங்கத்தை எந்த காலத்திலும் நியாயப்படுத்தி கொண்டிருந்திருக்கக்கூடியவர்கள், அவர்களெல்லாம் இன்றைக்கு மிகப்பெரிய தேசியவாதிகளாக அந்த அந்த விடுதலை புலிகளை விட தாண்டி அவர்களை விட மிகப்பெரிய ஒரு அந்த ஆக்ரோஷம் மிக்க ஒரு ஒரு கள செயற்பாட்டாளர்களைப் போல இன்றைக்கு மக்கள் மத்தியிலே பிம்பம் காட்டி கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, அவர்களை
இல்லை, நான் நான் சொல்லுகிற விடயம் அந்த அந்த விடயங்களுக்கு அந்த பொதுவாக தமிழ் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒரு ஒரு காலத்தில் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா சொல்லுவார், எனக்கு இரண்டு பிள்ளைகள், ஒருவர் கழுபுத்தா, இன்னொருவர் சுதுபுத்தா.
யார் அவர்கள்?
குமார் பொன்னம்பலமும் அனுரா பண்டாரநாயக்காவும் என்னுடைய பிள்ளைகள் என்பது மாதிரியாக ஒன்றாக இருந்து வளர்ந்திருக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். மிக நீண்ட காலங்களாக இப்போ தந்தை செல்வநாயகம் ஏன் தமிழரசு கட்சியை உருவாக்க வேண்டி வந்தது? தந்தை செல்வா தமிழ் காங்கிரஸில் தான் அவர் ஆரம்பத்தில் இருந்தார். தமிழ் காங்கிரஸில் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் அவர் இருந்தார். அவரே ஏன் நான் தந்தை செல்வா எடுக்கிறேன், அவருடைய ஞாபகார்த்தங்கள் அவருடைய அவர் தொடர்பாக மிக அதிகமாக இப்பொழுது பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால், அதுவும் அவருடைய அடிப்படையான சமஷ்டி கொள்கை இன்றைக்கு வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் மிக மோசமாக எதிர்த்திருக்கக்கூடிய அந்த அந்த சமஷ்டி கொள்கையே இன்றைக்கும் தங்களுடைய அரசி அரசியல் கொள்கையாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த விடயங்களை எல்லாம் இந்த விடயங்களை எல்லாம் மக்கள் மத்தியிலே, மக்கள் மன்றத்திலே, குறிப்பாக இளம் தலைமுறை மத்தியிலே சொல்ல வேண்டிய மிகப்பெரிய வரலாற்று கடமை எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அதை அதை நாங்கள் தவற விட்டிருக்கிறோம் என்பதுதான் உங்களுடைய குற்றச்சாட்டு.
ஆனால் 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 இந்த விமர்சனம் ஃப்ளட் மீதும் இருக்கிறது தானே.
அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். நிச்சயமாக ஆயுதம் ஏந்தி இருக்கக்கூடிய சகல இயக்கங்கள் மீதும் இப்படியான விமர்சனங்கள் இருந்திருக்கிறது. யாரும் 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 இல்லை என்று சொல்லலுமா?
விடுதலை புலிகள் மீதும் பல விமர்சனங்கள், பல குற்றச்சாட்டுகளை பலர் சொல்லியிருக்கிறார்கள்.
ஆனால் அரசோடு
புளட் மீது புளட் மீதும் சொல்லியிருக்கிறார்கள், டெலோ மீதும் சொல்லியிருக்கிறார்கள், இபிஆர்எல்எஃப் மீதும் இருக்கிறது. இவர்களெல்லாம் செயற்பாட்டு ரீதியாக ஆயுதங்கள் ஏந்தி அரசியலுக்கு வந்திருக்கக்கூடியவர்கள், ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்று களத்திலே இருந்தவர்கள். அவர்கள் மீது கட்டாய விமர்சனங்கள் இருக்குதானே. நான் சொல்லுகிற விடயங்கள் நடந்த விடயங்கள். தங்களுடைய கட்சி ஜாப்பிலே ஒற்றை ஆட்சியே வைத்துக் கொண்டிருந்திருக்கக்கூடிய கட்சி தமிழ் காங்கிரஸ். அதை யாரும் மறக்கலுமா? இப்பவும் அப்படித்தான் இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனபடியால் இந்த இந்த விடயங்கள் தொடர்பாக மக்கள் மத்தியில் நாங்கள் சொல்ல வேணும். மக்கள் மத்தியிலே நாங்கள் பிரசாரங்களை முன்னெடுக்க எது உண்மையான தமிழ் தேசியம் அல்லது இன்றைக்கு எது நடைமுறை ரீதியான விடயங்களை முன்னகர்த்துகிற அந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் பேச வேண்டும். அதை நாங்கள் பேசாமல் இருக்கிறோம் என்பது ஒரு பொதுவான குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதை நீங்களும் வைக்கிறீர்கள், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம்.
சரி, சமகாலத்திலே பேசப்படுகின்ற அரசியல் நிலவரங்கள் பற்றிய உரையாடலாக விரிவடைந்து கொண்டிருக்கின்ற நிலவரம் நிகழ்ச்சி ஒரு சிறிய இடைவெளியை தொடர்ந்து தொடரும்.